மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இவன் சந்திரசேகர ஐயரின் பணிவான காலை வணக்கம். இன்றைய தினம் மார்கழி 25ஆம் நாள். இன்றைய நாளின் சிறப்பு என்ன என்று பார்த்தோம் என்றால், இறைவன் பக்தர்களுக்கு சேவகைனா சர்வீஸ், சேவகம் செய்வதற்குண்டான உரிய தினம்தான் இந்த தினம். இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துட்டோம்னா, இரண்யகசிபு பிரகல்லாதனோட கதையை எடுத்துட்டோம்னா, இரண்யகசிபும் வரம் பெற்று, பிரம்மனிடம் வரம் பெற்று, சாகா வரம் பெற்று, பூலோகத்தில் தேவலோகத்தில் எல்லா இடத்துலையும் போய் அட்டூழியம் அநியாயம் பண்ணிட்டுருக்கார். எல்லாரும் சுவாமி நாமத்தை விட்டுட்டு ஓம் இரண்யாய நமகா என்று சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி அதை செய்யும்போது அவருக்கு அவர் மகன் ரூபமாகவே அவருக்கு அந்த முடிவை கொடுத்தார் பகவான். அதுதான் எடுத்தது. இதில் என்ன அவருக்கு பகவான் சேவகம் செய்கிறார் அப்படின்னா, இரண்யகசுவும் பிரகல்லாதனை ஓம் இரண்யாய நமகா என்று சொல்ல வைப்பதற்காக பல வழிமுறைகளை கையாண்டார். மலையிலேருந்து தூக்கி போட சொன்னார், கடலில் போட சொன்னார், நெருப்பில் போட சொன்னார். எல்லாத்துலேருந்தும் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி அவர் பகவான் இருந்து அவர் வரத்தை பெற்று பிரகலாதன் பிழைத்து கொண்டார். கடைசியாக வாதம் முற்றியது. கடைசியாக கேட்குறார் இரண்யன், ஓம் இரண்யாய நமகா சொல்லுவியா மாட்டியான்? இல்லை, நான் சொல்ல மாட்டேன். எப்போதும் என் வாயிலே என்னுடைய பகவானான ஹரியின் ஓம் நமோ நாராயணா தான் வரும் என்று கூறிவிட்டார். நீ ஹரி ஹரின்னு சொல்லின்னு இருக்கியே, பகவான் சொல்லின்னு இருக்கே, பெருமாள் சொல்லின்னு இருக்கே, அவர் எங்கே இருக்காருன்னா அவர் எங்கும் இருக்காருங்கிறார். யார்? பிரகலாதன். இங்கே இருக்காரு அங்கே இருக்காருன்னு வரிசையை கேட்டுட்டே வர்றார். இப்போது இதில் டென்ஷன் யாருக்குன்னு தெரியுமா? இப்போ பிரகலாதன் எங்கே காட்ட போகிறானோ அங்கேருந்து பகவான் வந்தாகணும். இதில் அதிக டென்ஷன் யாருக்குன்னு பார்த்தேன்னா பகவானுக்கு தான். பிரகலாதன் எங்கே கையை காட்ட போகிறான்னு தெரியாது. பகவான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார். அனைத்து ஜீவராசிகளிலும் அனைத்து அணுக்களிலும் எல்லா இடத்துலையும் ஜீவத்தில் பிரபாதித்திருக்கார். எங்கே சொல்கிறானோ டக்குன்னு அங்கேருந்து வரணும்.
கடைசியாக இரண்யன் கேட்குறார், இந்த தூண்லேருந்து வர இருக்காரா, அவர் வர முடியுமா அப்படின்னு கேட்குறார். இதில் இருக்காரா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காருன்றார். கையை காட்டி விடுறார். யார்? பிரகலாதன். அப்போ தான் அந்த தூணை உடைத்து கொண்டு நரசிம்மாவதாரம் எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்போது நாம் யாரெல்லாம் நம்மெல்லாம் பக்தியாக இருந்துட்டு பகவானை வேண்டின்னு இருக்கோமோ அவளுக்கெல்லாம் சேவகம் செய்யக்கூடிய ஒரு தினமாக இந்த தினம், இந்த 25ஆம் தினமான மார்கழி மாதத்திலே நாம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதே மாதிரி மகாபாரதத்தில் எடுத்துட்டோம்னா பகவான் என்ன பண்ணுறார்? நாள் குறித்து கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் யார் தொடங்குறாலோ யுத்தத்தை பலி கொடுத்து அவள் தான் ஜெயிப்பாங்கிறது அது நியதி. இதை தான் சகாதேவன் பண்ணி விடுறார். அதனால் என்ன பண்ணுறார் பகவான்? பாண்டவர்களை ரட்சிப்பதற்காக பகவான் என்ன பண்ணுறார்? அமாவாசையை மாற்றார். அப்போது பக்தனாகிய நாம் எந்த அளவுக்கு நாம் ஈடுபாடுடன் பக்தியுடன் இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு பகவான் நமக்கு நம்மை ரட்சிப்பார் என்பதில் அர்த்தமில்லை. சேவகம் செய்யக்கூடிய ஒரு தினம், அதாவது பகவான் பக்தர்களுக்கு சேவகை செய்யக்கூடிய ஒரு தினம்தான் இந்த தினம், மார்கழி 25ஆம் நாள். இதில் திருப்பாவை 25ஆம் பாடல் ஒருத்தி மகனாய் பிறந்து என்று தொடங்கும் அந்த பாடலை நாம் எல்லோரும் பாடல் பெற்று அதுபோல் திருவெம்பாவை பாடி இறைவனின் அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு முடிக்கின்றேன். இவன் சந்திரசேகர் ஐயர், ஈரோடிலிருந்து. என்னுடைய சேனல் Yogakshetra சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.